இன்று களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்துக்கு வந்தபோது இவ்வாறு கடிதங்கள் ஒட்டப்பட்டிருக்கின்றன கடைகளில். அந்த கடிதங்கள் வந்து பிரதேச செயலாளர், முகாமைத்துவ சபை செயலாளர், பிரதேச செயலகம், மண்முனை தென் எருவில் பெற்று களுவாஞ்சிக்குடி என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதில் ஒவ்வொரு கடை சொந்தக்காரர்களுக்கும் பெயரிடப்பட்டிருக்கின்றது. இதில் கடந்த 12/6/2005 தேதி பொருளாதார மத்திய நிலைய கடைகளை பார்வையிட சென்றபோது எமது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்ட விடயங்கள் தொடர்பாக என்கின்ற தலையங்கத்திலே பொருளாதார மத்திய நிலைய கடைகள் தங்களிடம் கையளித்த தேதியிலிருந்து இன்று வரை கடைகள் இதுவரையிலும் திறந்து வியாபார நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. கடைகளுக்கான முற்பண தொகை, மாதாந்த வாடகை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி இதுவரையில் செலுத்தப்படவில்லை. மேற்குறித்த காரணங்களுக்காக தங்களுக்கு வழங்கப்பட்ட கடைகள் இன்றிலிருந்து முத்திரையிடப்பட்டு பூட்டப்படுகின்றது என்பதனை தங்களுக்கு அறியத் தருகின்றேன் என இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் தங்களுக்கு கடையினை திறப்பது தொடர்பாக எண்ணப்பாடு காணப்படுமாயின் பிரதேச செயலாளரை தொடர்பு கொள்ளவும் என்று இந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல கடைகளுக்கு இந்த முத்திரையை பிரதேச செயலாளர் அவர்கள் இட்டு வழங்கியிருக்கின்றார். பல கடைகளிலே இவ்வாறு காணப்படுகின்றது. ஆனாலும் இந்த மாலை வேளையிலும் தற்போது இங்கே பல கடைகள் திறந்து காணப்படுகின்றன.
4255 ரூபாம்மா. பில் வேணுமா?
தொடர்ச்சியாக திறக்கப்பட்டிருக்கிற கடை வேறு அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக திறக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் மக்கள் வேறு தேடி வராங்க. அது மாத்திரமல்ல, அனைத்து பொருட்களும் இருக்குது, மலிவான விலைக்கு கொடுக்காரு.
5 ரூபா, 2 ரூபா, 1 ரூபாண்ட உள்ள தெரியல மலிவா.
மலிவாக இருக்கு என்ன? இப்போ தொடர்ச்சி எங்கே வந்து வாங்குறீங்களா? ஆ, அப்போ எல்லா சாமானும் இருக்கா?
ஓ.
ஆ.
ஓ.
அவர்கிட்ட என்னென்ன சாமான் இருக்குது இப்போ நீங்கள் வாங்குற பொதுவாக?
இப்போதைக்கு கொச்சிக்கரைக்கு சாமான், சீனி முட்டை சாமான் தான் வாங்க வந்தேன்.
கொச்சிக்காய் சரக்கு சாமான், சீனி முட்டை சாமான்.
இப்போ வாங்க வந்தேன்.
வாங்க வந்து நீங்கள் மலிவு, நல்ல மலிவா?
ஆமாம்.
மற்ற கடையை விட எவ்வளோ வித்தியாசம்?
வித்தியாசம் அங்கே 100 ரூபாய்க்கு 95 ரூபாய்க்கு ரெண்டு முட்டையோ என்ன இப்போ இன்றைக்கு வாங்கினாங்க. இங்கே 360 ரூபாய்க்கு 10 முட்டை வாங்கியிருக்கோம்.
300 ரூபாய் 10 முட்டை என்னக்குள்ளே இங்கே விலை குறைவுன்றீங்க.
விலை குறைவு.
அப்போ ஒரு முட்டை எவ்வளோ முடியுது?
35.
ம்.
35.
35 ரூபா முடியுது என்ன? இது 360 ரூபாய்க்கு 10 முட்டை என்னக்குள்ளே 35 ரூபா.
36 ரூபா.
36 ரூபா முடியுது ஒரு முட்டை. வெளியில்?
வெளியில் 40 ரூபா முடியுது.
40 ரூபா முடியுது. வேறு என்ன சாமான் குறைவு?
பச்சைக்கரக்கு மாதிரியும் குறைவு.
ஆ?
சரக்கு.
ஓ.
அது.
அது நல்ல சாமானா?
ஆமாம்.
இவ்வளோ வாங்கிட்டீங்க இன்றைக்கு என்ன?
ஆமாம்.
ஆ. இதை கடை திறந்திருக்கு.
1720 அந்த பேலன்ஸ். இப்போ டிஎஸ் அவர் ஏற்கனவே அறிவிச்சிருந்தவங்க, அறிவிச்சதன்படியும் திரும்பவும் திறக்கலை நிறைய பேர். ஸோ அதனால் டிஎஸ் சைட்லேருந்து ஸ்டாஃப் அவங்க மூணு நாலு பேர் வந்தவங்க வந்து திறக்காத கடைகளுக்கு சீல் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. சீல் பண்ணிவிட்டு அதில் கீழே குறிப்பிட்டிருக்கிறாங்க, திறக்க அனுமதி தேவைன்னு சொன்னால் பிரதேச செயலாளரை சந்தித்து சரியான ஒரு திடமான முடிவு நாங்கள் திறப்போம் என்று உறுதியளிச்சாங்கன்னு சொன்னால் திறக்கிறதுக்கு வாய்ப்பளிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன் தனிப்பட்ட ரீதியில். மற்றபடி தெரியல.
காலையிலேருந்து திறந்துருக்கீங்க. எவ்வளோ சொல்லுங்களேன் ஒரு பொருட்கள்.
இப்போ நாங்கள் கொடுக்குறதா எடுக்கிறதா?
நீங்கள் கொடுக்குறது.
நாங்களா? இது 300 ரூபா.
தக்காளி 300 ரூபா, ஒரு கிலோ 300 ரூபா.
300 ரூபா.
ம்.
வெங்காயம் 140.
வெங்காயம் ஒரு கிலோ 140.
140.
ம்.
அப்புறம் போஞ்சி
ம்.
350.
ஒரு கிலோ 350 ரூபா போஞ்சி. மற்ற இது பிப்பிங்க?
இது 400.
ஒரு கிலோ 400 ரூபா.
400.
மற்றது இந்த உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு 350. சிவப்பு சிவத்த உருளைக்கிழங்கு.
ம். வெள்ளை?
வெள்ளை 180.
நூற்றி ஓ, ஒரு கிலோ.
80. கிலோ.
மற்ற வெங்காயம்?
வெங்காயம் 140.
140 ரூபா ஒரு கிலோ வெங்காயமாக கொடுக்குறீங்க. எல்லாம் மலிவாக தான் கொடுக்குறீங்க.
எல்லாம் மலிவு தான்.
இப்போ கடையில் இப்படி திறந்துருக்கா எல்லாம் மலிவோட?
கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ.
கொஞ்சம் பரவாயில்ல.
எத்தனை மணி மட்டும் திறந்துருப்பீங்க?
இப்போ ஒரு 6-7 மணி மட்டும்.
ஆ.
6-7 மணி மட்டும் திறந்திருப்போம்.
6-7 மணி மட்டும் திறந்திருப்பீங்க. 6-7 மணி மட்டும் திறந்து பிஸ்னஸ் போகுதா அப்போ?
கொஞ்சம் பரவாயில்ல.
மொழியை விட பரவாயில்ல.
கொஞ்சம் பரவாயில்ல.
எத்தனை மணி மட்டும் இருப்பாங்க கடை?
ஒரு 7 மணி மட்டும் இருப்பாங்க. 7 மணி மட்டும் வச்சிருப்பாங்க. சொன்னா என்ன செய்யணும்னு சொன்னால் சனத்தை தான் வர வைக்கணும். வர வைக்கணும். ரெண்டா வர வச்சு கடையெல்லாம் திறக்க சொல்லி நான் சீலை கொத்தி போட்டு போகிறாங்க.
ஏன்?
ஏனெண்டா திறக்காத கடைகளுக்கு. திறக்காத கடைகளுக்கு சீல் கொத்தி போட்டு போகிறாங்க. நாங்களும் சொல்லி தான் பார்க்கோம், திறங்க திறங்கண்டே என்னென்னு கவனிக்காங்க இல்லை. ஒருத்தரும் கவனிக்கிற அளவுக்கு இல்லை.
எல்லா கடையும் திறந்தாங்கன்னு சொன்னால் ஓரளவு பிஸ்னஸை கூட்டி படியாக செய்யக்கூடியதாக இருக்குமே.
செய்யலாம்.
செய்யலாம் என்ன?
ஓ.
நீங்கள் என்ன சார் விலையில கேட்டு போகிறோம்? 260 ரூபா.
சீனி ஒரு கிலோ 260 ரூபா விற்கிறீங்க.
வெள்ளை சீனி 240 ரூபா.
வெள்ளை சீனி ஒரு கிலோ 240.
ரின்சோ 310 ரூபா அடிச்சிருக்கிறேன். 320 ரூபா அடிச்சிருக்கு, 310 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
320 ரூபா அடிச்ச ரின்சோ 310 கொடுக்கீங்க. எவ்வளோ, எத்தனை கிலோ அது?
ஒரு கிலோ.
ஒரு கிலோ ரின்சோ 320 அடிச்சிருக்கு, 310 கொடுக்குறீங்க. வேறு?
ஓ, பிறகு மற்றது என்ன சார், 20 ரூபா 10 ரூபா அப்படி கழிச்சு கொடுக்குறோம்.
எல்லாம் 20 ரூபா 10 ரூபா கழிச்சு தான் கொடுக்குறீங்க. வியாபாரம் நல்லமா அப்போ?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் இன்னும் கடையில் எல்லாம் நிறைய வந்தா சார், சனம் வருந்தான்.
கடையில் எல்லாம் நல்ல
இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் கூடிட்டு.
கூடிட்டு பரவாயில்ல. என்ன முதலையை விட திருத்தமாக இருக்கு. என்ன
திருத்தமாக இருக்கு. மற்றாக்களும் போடுவேன்னு சொல்லிக்காங்க.
உடனே சீல் பண்ணி போட்டு போகிறாங்க என்ன கடைக்கு? அப்போ அதால் கொஞ்சம் நடவடிக்கையும் இருக்கிறபடியாக ஓரளவு ஏதாவது முன்னேறக்கூடியதாக இருக்கும். என்ன எப்படியும் முன்னேற்றம் விட சரி. மத்திய நிலையத்திலிருந்து உங்களோட பேர் என்ன?
என்னுடைய கண்ணன்.
கண்ணன். எந்த இடம் நீங்கள்?
கல்முனை.
கல்முனையை சேர்ந்த கண்ணன். இங்கேருந்து என்னென்ன சாமான் கொண்டு வரீங்க?
இங்கே இந்த தோட்டங்களில் விளையிற கொச்சிக்காய், கத்தரிக்காய், பயத்தங்காய், வெண்டிக்காய் சாமான் எல்லாம் இங்கே அம்பாந்தோட்டை டிஸ்ட்ரிக்ட். அதுக்கு அனுப்புகிறோம். அம்பாந்தோட்டை, காலில், மாத்தறை.
காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டைக்கு இந்த பொருளாதார மத்திய நிலையத்திலிருந்து பொருட்களை அனுப்புறீங்க.
அனுப்புகிறோம்.
அதாவது காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டைக்கு பொருளாதார மத்திய நிலையத்திலிருந்து சாமான் அனுப்புறீங்க.
அனுப்புகிறோம்.
அது என்னென்னு சொன்னீங்க? பச்சை
பச்சை மிளகா, பச்சை மிளகா, பச்சை மிளகா, பயத்தங்காய், கத்தரிக்காய், வெங்காயத்தாள் எல்லாம் இங்கே விளையிற ஜாமான் எல்லாம் போகும்.
எல்லாத்தையும் எடுத்து அனுப்பி நீங்கள் வாங்கி இங்கே இருந்து கொடுக்குறீங்க.
இங்கே இருந்து அனுப்புகிறோம்.
அப்போ அதை இப்போ எவ்வளோ இங்கே வாராக்களுக்கு விற்கிறது இல்லையா?
இங்கே அங்களுக்கும் கொடுக்குறோம். இங்கே வியாபாரம் பண்ணுற வியாபாரிகளுக்கும் கொடுக்குறோம். அதுவும் செய்யலாம். ரெண்டும் செய்யலாம்.
இல்லை, நோம்பில் சொல்லுங்களேன், பில் எவ்வளோ வேணும்? பச்சை மிளகா எவ்வளோ கொடுங்க?
பச்சை மிளகா இன்றைக்கு கொடுத்த நாங்கள் 580.
பச்சை மிளகா 580 கொடுத்துருக்கிறீங்க.
ஓ.
கத்திரிக்காய்?
கத்தரிக்காய் 220.
கத்திரிக்காய் 220 ரூபா ஒரு கிலோ. வேறு?
வேறு பயத்தங்காய் 140.
பயத்தங்காய் ஒரு கிலோ நூ பயத்தங்காய் ஒரு கிலோ 140. வேறு?
வேறு வெண்டிக்காய் 130.
வெண்டிக்காய் ஒரு கிலோ 130.
மர இங்கே வேறு சாமான். வெங்காயத்தாள் 170. 170.
என்ன 170?
வெங்காயத்தாள்.
வெங்காய
வெங்காயம் இல்லை, கஸ்.
வெங்காய ஓலண்டா வெங்காய
வெங்காயத்தில் தாள்.
அண்டா வெங்காயம் இல்லை.
இல்லை, ஓ.
வெங்காயத்தில் இல்லை.
இலையும் சேர்த்து வெங்காயம்.
இலையோட வார வெங்காயம் எவ்வளவு?
180 ரூபா.
180 ரூபா. பச்சை மிளகாய் எவ்வளோன்னு சொன்னீங்க?
பச்சை மிளகா 580.
பச்சை மிளகாய் 580. கத்திரிக்காய்?
கத்தரிக்காய் 220.
கத்தரிக்காய் ஒரு கிலோ 220. அதை தவிர வேறு என்ன?
வேறு இங்கே களுதாவளை சாமான் எல்லாம் அனுப்புகிறாங்க.
களுதாவளை உள்ளூர் உற்பத்திகளை நீங்கள் மாத்திரை, காலி, அம்பாந்தோட்டை போன்ற இடங்களுக்கு அனுப்புறீங்க என்ன?
இடங்கள். ஆ.
அதை இப்போ செய்கிறீங்க. இப்போ தொடர்ச்சியாக செய்வீங்க என்ன?
ஆ. தொடர்ச்சியாக செய்கிறோம். இப்போ கனாலமாக செய்கிறோம் நாங்கள்.
கிழமா செய்கிறீங்க. இப்போ எத்தனை மணிக்கு உங்களுக்கு இந்த மரக்கறி இங்கே வரும்?
இங்கே 6 மணிக்கு வரும். 6-7 மணிக்கு வந்துடும்.
இரவு?
ஓ.
இரவு 6-7 மணிக்கு வரும்.
ஓ, அப்புறம் இங்கேருந்து நாங்கள் லொரியில் அனுப்புகிறோம்.
அப்போ லொரியில் எத்தனை மணிக்கு ஏற்றுவீங்க?
8 மணிக்கு கடையில் ஏற்றுவோம். 8 போயிடும்.
8 மணிக்கு போயிடும்.
ஆ.
அப்போ சாமான் நல்ல பிஸ்னஸ் அப்போ உங்களுக்கு.
ஓ, பரவாயில்ல. அது உங்களுக்கு.
அப்போ நீங்கள் எவ்வளோ காலம் இந்த பிஸ்னஸ் செய்கிறீங்க?
நான் 20 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் வச்சுக்கிறேன்.
20 வருஷம் வந்து பிஸ்னஸ். கல்முனையில் கண்ணன் வந்து எந்த ஊர்?
நான் வந்து வன்னியார் ரோட்.
கல்முனையில் வன்னியார் ரோட்டில் இருக்கீங்க. ரைட், வன்னியார் ரோட்லேருந்து இந்த பிஸ்னஸ் செய்கிறீங்க. வேறு எந்தெந்த மார்க்கெட்டில் நீங்கள் செய்கிறீங்க?
வேறு இஞ்சால பக்கம் மட்டக்களப்பு, ஆரையம்பதி இந்த இடங்களுக்கு சாமான் போடுறேன். களுவாஞ்சிக்குடி இதெல்லாம் செய்கிறேன். அதுகளுக்கும் போடுறேன். இங்காலையும் ஏற்றுமதி இஞ்சால அம்பாந்தோட்டைக்கும் அனுப்புகிறேன்.
வந்தடியார் இப்போ ஒரு மொத்த விற்பனை ஒரு விற்பனையாளர் என்ன?
மொத்த விற்பனை.
மொத்த விற்பனையாளர் வந்து இப்போ களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்தில் வந்து வேறு என்ன சொல்ல போகிறீங்க? இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் உங்களுக்கு பிஸ்னஸ் கூடத்து
அது எனக்கு நாங்கள் இப்போ இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை கிழக்கு மாகாணத்தில் காலையெல்லாம் எல்லா இந்த இதுகளும் சந்தைகள் எல்லாம் கிழக்கு மாகாணத்தில் காலை சந்தைகளும் இருக்கு, பொது சந்தைகளும் மார்க்கெட்டும் இருக்கு. ஆனால் இதை இரவில் நடத்துறதுக்கு நாங்கள் ஒரு ட்ரை ஒன்று பண்ணுறோம். இரவு 8 மணிலேருந்து மொத்த வியாபாரம் 8 மணிலேருந்து 10, 11, 12 மணி மட்டும் செய்கிறதுக்கு ஒரு ட்ரை ஒன்று பண்ணுறோம். அது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வராங்க, அதை செயல்படுத்தி வாரோம்.
சரி வந்தால் பெரும்பாலும் இந்த பின்னேரத்து வியாபாரம் எங்களுக்கு இது அளிக்கும், வெற்றி அளிக்கும். ஏன்னா பின்னேரத்தில் தான் இந்த தோட்டத்தில் இருக்கிற சாமான்கள் கூடுதலாக மார்க்கெட்டுக்கு வார, அதை வச்சு செய்யலாம். மற்ற இந்த மார்க்கெட்டு உங்களுக்கு 100க்கு 100 ஓடணும் பண்ணிங்கன்னா களுதாவளை ஆக்களும் தேத்தாத்தீவு, செட்டிபாளையம், மாங்காடு அந்த ஏரியாவில் இருக்கிற ஆக்கள், இந்தியாவில் களுவாஞ்சிக்குடி ஆக்கள் எல்லாம் சேர்ந்து இவங்க செய்கிற உற்பத்தி செய்கிற மரக்கறிகளை இந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தாலே இந்த மார்க்கெட்டு ஆட்டோமேட்டிக்காக முன்னுக்கு வந்துடும். அது நாம் வேறு ஒரு ஆளையும் தேட தேவையில்லை. இப்போ கிழங்கு, வெங்காயம், அதுகள் நுவரெலியா சாமான், அதுகள் எல்லாத்தையும் விட இது இவ்வளவு சாமானும் இங்கே இருந்து நீங்கள் வேறு இடங்களுக்கு நீங்கள் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணால் பெரும்பாலான வியாபாரிமாரெல்லாம் இந்நேரம் இந்த மார்க்கெட் வெற்றி அளிச்சிருக்கு. இது இந்த விவசாயிகள் செய்கிறாங்கல்ல, விவசாயிகள் எல்லா இடமும் அள்ளி அங்கே இங்கே அனுப்புகிறாங்க. நாங்கள் கூட்டம் போட்டு இங்கே கதைக்கக்குள்ள, இந்த திறக்கக்குள்ள நான் இவ்வளோ கதைச்சி, இவ்வளோ ஆட்கள்கிட்ட எல்லாம் கதைச்சி, நீங்கள் சாமான் இங்கே அனுப்புங்க, அனுப்பி இங்கே இருக்கிற வியாபாரி மாதிரி விற்பாங்க, இங்கே இருக்கிற வியாபாரி மாதிரி அவ்வளோ ஆறு உங்களுக்கு தமிழ திறக்கக்குள்ள அவன் அந்த ஊர் உற்பத்தி செஞ்ச சாமானை கொண்டு எவ்வளோ கொண்டு கொட்டி விட்டுருக்காங்க. விற்கல, விற்காம கிடந்தா இங்கேருந்து 1 கிலோ சாமான் எப்பயாவது விற்காம கொட்டி விடலை. அப்போ அதை எல்லாம் விற்று விவசாயிகளுக்கு அந்த காசு போயிடுச்சு. விவசாயிகள் இந்த அதாவது கல்முனை மார்க்கெட்டு மற்ற இடங்களில் கொடுக்குறத விட இங்கே காசு கூட கொடுக்குறாங்க, விவசாயிகள் விலை கூட வச்சு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அந்த விவசாயிகள் சிலர் அது ஒத்து வாராங்கல்ல, அந்த ஒத்து வாராது அது அவங்கள கூடாது. ஏன்னா அந்த மார்க்கெட்டு மூடுறதுக்கு காரணம் இது மூடுபட்டிக்கண்ணியா அது விவசாயிகளால் மூடப்படுது. இந்த ஊரில் இருக்கிற விவசாயிகள் ஒத்துழைக்கல, அவங்களுக்காக தான் இந்த 300 மில்லியன் கொடுத்து இந்த மார்க்கெட்டை கட்ட வச்சிருக்காங்க. அந்த விவசாயிகள் தான் இஞ்சி சாமான் போடாதால விவசாயிகள் தான் கொடுக்காங்கல்ல, விவசாயிகள் கொண்டு போடுறாங்கல்ல, அவங்களால இந்த மார்க்கெட்டு மூடப்படும். இந்த மூடப்படுறாங்க. இந்த 300 மில்லியன் கொடுத்து இவ்வளவு செலவழித்து இந்த மார்க்கெட்டை கட்டுன்னு இந்த ஊராக்கள் நல்லா இருக்கணும், இந்த ஊராக்கள் பொருளாதார வளர்ச்சி அடையணும்னு தான் இந்த மார்க்கெட்டை கட்டி கொடுக்கு. ஆனால் இந்த ஊராக்கள் இந்த சாமான் இங்கே போடுறாங்கல்ல, இங்கே இந்த ஏரியாவில் செய்கிற உற்பத்தி செய்கிற சாமான்களை போட்டாங்கன்னா ஒன்று முடாமல் போட்டாங்கன்னா இந்த மார்க்கெட் ஒரு வருஷம் இல்லை 6 மாதத்துக்குள்ள வெற்றி அளித்து எல்லாம் சரியாயிடும். ஆனால் ஊராக்கள் கூடாததால் இந்த மார்க்கெட் சில நேரம் வார இப்போ இன்னொரு பிரச்சனை என்னன்னு இந்த ஊருக்கு இருக்கிற கடைக்காரர்களை சிலர் இந்த மார்க்கெட்டுக்கு சாமான் வாங்க வராங்க. களுவாஞ்சிக்குடியாக்கள் அவங்கள மார்க்கெட் மழுதா போயிடுமெண்டு இந்த மார்க்கெட்டுக்கு சாமான் அவங்களுக்கு தெரியாது, சில்லறை மார்க்கெட்டு இது மொத்த தோ மார்க்கெட்டு தெரியும். இந்த ஏரியாவில் இருக்கிற மார்க்கெட்டில் இருக்கிறார்கள் எல்லாரும் இங்கே வந்து சாமான் வாங்குறாங்க. ஒத்துழைப்பு பண்ணுறாங்க இல்லை, ஒத்துழைப்பு வியாபாரி மனுஷில வியாபாரி மாதிரி ஒத்துழைப்பு பண்ணுறாங்க இல்லை. தோட்டக்காரர்களை அநியாயம் இங்கே போடுறாங்கல்ல சாமான், இங்கே போட்டால் வீடு சாமான் எங்கே நாங்கள் தூக்கி எறிஞ்சிருக்கோம். ஒப்பையாவது ஆறாவது தோட்டக்காரனுக்கு நாங்கள் சாமான் இந்த மார்க்கெட்டில் விற்காம தூக்கி எறிஞ்சிக்கோம். தம்புள்ளையிலேருந்து நான் போட்ட சாமானே ஒரு லோட் சாமானே தூக்கி எறிஞ்சிருக்கேன் நான். அப்போ அப்படியெல்லாம் நடந்திருக்கா இல்லை? அப்போ நடக்காமல் நீங்கள் சாமான் கொண்டு போகிறே இல்லை. வந்து விவசாயிகள் ஒத்து வராமல், இந்த ஏரியா விவசாயிகள் ஒத்து வராமல் இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு எந்த வித இது கிடைக்காது. அவங்க எல்லாரும் ஒத்துண்டாங்க ஒரு மாதத்துக்குள்ள இந்த மார்க்கெட் டெவலப் ஆயிடும். ஒரு மாதம் 2 மாதம் தான் கணக்கு.
நான் தற்போது மீண்டும் இன்று மாலையில் இப்போ தற்போது நான் நினைக்கின்ற நேரம் கிட்டத்தட்ட 6:30 என்று நினைக்கிறேன். இந்த நேரத்தில் திடீரென்று இந்த களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்துக்கு வந்த நான் வந்திருக்கிறவங்கள இங்கே பாதுகாவலர் இருக்கிற செக்யூரிட்டி தம்பி லைட்டெல்லாம் அழகாக போட்டிருக்கிறார். வந்து லைட்டுகள் எல்லாம் ஒளிந்து கொண்டிருக்குது, வெளிச்சம் கிடைத்து கொண்டிருக்குது. நான் ஏற்கனவே வந்ததுகளை விட மிகவும் சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால், இந்த நேரத்திலேயும் இத்தனை கடைகள் திறக்கப்பட்டு இங்கே வியாபாரம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் பல கடைகளுக்கு சென்றபோது பிரதேச செயலாளரினால் கையொப்பம் இடப்பட்ட கடிதங்கள் ஒட்டப்பட்டு இந்த கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்குது. இந்த கடைகளை நாங்கள் உங்களுக்கு தந்தோம், நீங்கள் திறக்கவில்லை. நாங்கள் வாடகையும் கூட செலுத்துவது தொடர்பாக அறிவித்திருந்தோம், எதுவுமே நடைபெறவில்லை. ஆகவே 4 மாதங்கள் செல்லுகின்றன, ஆகவே நாங்கள் கடைகளை மூடுகிறோம் என்று மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச செயலாளர் உருத்திரன் உதயஸ்ரீதர் அவர்களினால் கையொப்பமிடப்பட்டு ஒட்டப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அதில் கீழே ஒரு வசனம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நீங்கள் மீண்டும் கடைகளை திறக்கும் ஆர்வம் இருந்தால் பிரதேச செயலாளராகிய என்னுடன் வந்து தொடர்பு கொண்டு மீண்டும் அது தொடர்பாக நாங்கள் அதாவது அது தொடர்பாக நாங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டுமா என்று யோசித்து பார்ப்போம் என்று அவர் அந்த இதில் பிரதேச செயலாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த வகையிலே பார்க்கின்ற போது ஏதோ ஒரு வகையிலே நடவடிக்கைகள் நடைபெற்றிருக்கின்றது, படிப்படியான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் நான் பார்க்கின்ற போது மொத்த வியாபாரம் ஒரு புறம், சில்லறை வியாபாரம் இன்னும் ஒரு புறம், இன்னும் மறுபுறம் இன்னும் கடைகளை நாங்கள் திறக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்துடன் பலர் காணப்படுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, முதற்கண் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்றிலிருந்து இன்று வரை நான் வருகின்ற போது திறக்கப்பட்ட கடை சொந்தக்காரர்களுக்கு, திறந்திருக்கின்ற கடை சொந்தக்காரர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது பார்க்கும்போது களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்துக்கு வாகனங்கள் வருகின்றன. மக்கள் வந்து செல்லும் அளவுக்கு இந்த இது தற்போது இருப்பதை விட்டு மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். ஆனால் பிரதேச செயலாளர் உருத்திரன் உதயஸ்ரீதர் ஐயா அவர்களே, நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள். அரசாங்க அதிபர் திருமதி முரளீஸ்வரன் அவர்களே, நீங்களும் நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள். சுகாதார வைத்திய அதிகாரி அவர்களே, நீங்களும் நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள். மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபை, நீங்களும் நடவடிக்கை எடுத்துக்கொள்ள இருக்கிறீர்கள். நான் உங்களுடன் கெஞ்சி கேட்கும் இன்னொரு விடயம் என்னவென்றால், இந்த வீதிக்கு வருகின்ற போது இருமருங்கிலும், அதாவது இந்த பொருளாதார மத்திய நிலையத்துக்கு வருகின்ற வீதியின் இருமருங்கிலும் காடுகள் வளர்ந்து காணப்படுகின்றன. இரவு வேளையிலே பயப்படுவதற்கு தயங்குகிறார்கள். ஆகவே இந்த பொருளாதார மத்திய நிலையம் அமைக்கப்பட்ட இருக்கின்ற இந்த வீதியை பிரதான வீதியில் இருந்து இரு மருங்கையும் துப்புரவு செய்து கடற்கரை வரை அதை துப்புரவு செய்கின்ற போது பொருளாதார மத்திய நிலையத்துக்கு வருகின்றவர்கள் இந்த கடற்கரைக்கும் சென்று வருவார்கள், அவ்விடத்துக்கு வருபவர்கள் இங்கும் வருவார்கள். ஆகவே இந்த வீதியை சுத்தம் செய்யும்படி மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபையின் தலைவரிடம் நான் இந்த கோரிக்கையை விடுக்கின்றேன். அதே போன்று இந்த வீதியை பார்த்தால் மின்குமிழ் இல்லை, இருட்டுக்குள் வர முடியாது. ஆகவே இலங்கை மின்சார சபையின் மின் அத்தியட்சகர் அவர்கள் உடனடியாக நீங்களும் எல்லா விடயங்களும் அறிந்த ஒரு செயல் வீரன், இலங்கை மின்சார சபையின் களுவாஞ்சிக்குடிக்கு பொறுப்பான மின் அத்தியட்சகர். அது மாத்திரமல்ல, அவருடைய ரேஞ்ச் மிகவும் பெரியது. மிகவும் சிரமத்துக்கு மத்தியில், வளப்பற்றாக்குறைக்கு மத்தியில் மிகவும் சிறந்த சேவையை வழங்குகின்ற களுவாஞ்சிக்குடி மின் அத்தியட்சகர் அவர்களே, உங்களிடம் நாம் வினயமாக கேட்பது, இந்த வீதியிலிருந்து பிரதான வீதி வரை, அதாவது மின்குமிழ்களை ஒளிர விடுங்கள். இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருப்பின் பிரதேச செயலாளருடன் உரையாடுங்கள், அல்லது அரசாங்க அதிபருடன் உரையாடுங்கள், அல்லது இதில் வேறு ஏது பிரச்சனைகள் இருப்பின் நீங்கள் என்னுடன் தொடர்பு கொண்டு அந்த விடயத்தை தெரிவிக்கும் பட்சத்தில் இந்த மின்குமிழ்களை போடுவது தொடர்பாக நான் அதை ஆராயக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த வீதிகள் சுத்தம் செய்யப்பட வேண்டும், மின்குமிழ்கள் ஒளிர வேண்டும், இந்த மிகுதி உள்ள இந்த பகுதியும் துப்புரவு செய்யப்பட வேண்டும். உள்ளே உள்ள பகுதிகளை துப்புரவு செய்வதற்கு மண்முனை தென் எருவிற்பற்று பிரதேச சபையின் செயலாளர், மண்முனை தென் எருவிற்பற்று பிரதேச சபையினுடைய தலைவர் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வினயமாக கூறிக்கொள்கிறேன். சிற்றுண்டி சாலை திறப்பது தொடர்பாகவும் கூறப்பட்டிருந்தது. சிற்றுண்டி சாலை வழங்கப்பட்டிருக்கின்றது, அதுவும் திறக்கப்படும். ஆனால் நான் வினயமாக கேட்பது இன்னும் ஒரு விடயம். கோழிக்கடை கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆட்டுக்கடை கொடுக்கப்பட்டிருக்கிறது, மீன் கடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கோயில்கள் இந்த காலங்களில் கோயில் காலம், களுதாவளையில் உள்ள கோயில்கள் பல இயங்க இருப்பதனால், கோயில்கள் அதாவது கதவுகள் திறக்கப்பட இருப்பதனால், கொடியேற்றப்பட இருப்பதனால் மச்சம் எடுப்பது இல்லை. ஆகவே எதுதான் எப்படியாக இருந்தாலும் எடுத்த கடைகளை கட்டி கோழிக்கடை என ஒரு விளம்பர பலகை, ஆட்டுக்கடையை கட்டி ஆட்டிறைச்சி கடை என ஒரு விளம்பர பலகை, அதே போன்று மீன் சந்தையை கட்டி மீன் சந்தை என்கின்ற விளம்பர பலகையை விடுங்கள். கோயில் கதவுகள் திருவிழாக்கள் முடிந்த பின் நீங்கள் அவற்றை செய்யலாம், அவற்றையும் செய்யுங்கள். எல்லாவற்றையும் எடுத்து எடுத்து போவது. ஆகவே இந்த கடைகள் எடுத்தவர்கள் தயவு செய்து திறங்குங்கள். அதே போன்று அன்புக்குரிய ஒருவரை நான் சந்தித்தேன். அவர் வன்னியார் வீதியைச் சேர்ந்தவராம்.
வன்னியார் வீதியைச் சேர்ந்த அவருடைய பேர் கண்ணனா என்கின்ற போது என்னிடம் மிகவும் ஆக்கபூர்வமான பல விடயங்களை அவர் என்னிடம் கருத்துக்களை பரிமாறியிருந்தார். உண்மையாக பார்க்கின்ற போது அவர் வாழுகின்ற வியாபாரம் செய்த இடங்களிலெல்லாம் பெரிய பெரிய இடங்கள். அந்த கண்ணன் என்கின்ற அந்த மொத்த வியாபாரி அம்பாந்தோட்டைக்கு, மாத்தறைக்கு, காலிக்கு இந்த பொருளாதார மத்திய நிலையத்திலே இருந்து அதாவது பச்சை மிளகாய், பயத்தங்காய், வெண்டிக்காய், கத்தரிக்காய் போன்றவற்றை ஏற்றுமதி செய்வதாக அனுப்புவதாக குறிப்பிடுகின்றார். அவர் ஒரு வசனத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த பொருளாதார மத்திய நிலையம் ஒழுங்காக இயங்குவதற்கு, இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் அலை அலையாக மக்கள் வருவதற்கு மிகவும், அதாவது இந்த களுதாவளை, தேத்தாத்தீவு, செட்டிபாளையம் போன்ற பிரதேசங்களிலே உள்ள விவசாயிகள் மட்டுமே போதும். அவர்களுடைய உற்பத்தி பொருட்களை அவர்கள் இங்கு வந்து கொண்டு வருகின்ற போது இந்த பொருளாதார மத்திய நிலையம் மேலும் ஓங்கும் என்கின்ற அழகான நல்ல ஒரு விடயத்தை அந்த மொத்த வியாபாரி கண்ணன் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த வகையிலே இந்த பொருளாதார மத்திய நிலையம் தொடர்ந்து இயங்குவதற்கு, அதாவது நான் கூறியது போன்று இந்த பிரதேச சபை என்னுடைய தலைவர் இந்த உள் ஏரியாவை கொஞ்சம் சுத்தம் செய்ய வேண்டும், வீதியின் இருமருங்குகளை சுத்தம் செய்ய வேண்டும். மின்சார இலங்கை அதாவது களுவாஞ்சிக்குடி மின்சார சபையின் மின் அத்தியட்சகர் மின்விளக்குகளை ஒளிரவிட வேண்டும். அதே போன்று சிற்றுண்டி சாலையை இயங்க விட வேண்டும். அதே போன்று கோழிக்கடையை கட்டுங்கள், ஆட்டுக்கடையை கட்டுங்கள், மீன் கடையை கட்டுங்கள், இவையெல்லாம் இல்லை என்று பல தடவை நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன் காணொளிகளில். இவற்றுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பொது சுகாதார பரிசோதகர் சிவசுதன் அவர்கள் ஒரு நாள் வருவதற்கு பதிலாக 4-5 நாட்கள் இங்கு வந்து அதற்குரிய அனுமதியையும் வழங்கி இருக்கின்றார். ஆகவே அந்த பொது சுகாதார பரிசோதகர் சுகாதார வைத்திய அதிகாரியையும் அனுமதியை கொடுத்து கோழிக்கடை, ஆட்டிறைச்சி கடை, மீன்கடை எல்லாத்துக்குமே அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் பீப்பாக்களையும் கம்புகளையும் தடிகளையும் அவ்விடத்தில் போட்டு வந்தால் மட்டும் முடியாது. அந்த கடைகளை கட்டி கோழி இறைச்சி கடை, ஆட்டிறைச்சி கடை, மீன் சந்தை, மீன் கடை என்று விளம்பர பலகைகளை இடுங்கள். எல்லா கடைகளையும் திறங்கள். அதே போன்று ஆக்கபூர்வமான கருத்துக்களை தெரிவித்த மொத்த வியாபாரி கண்ணன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதோடு தொடர்ந்து இந்த கடைகளை அன்றிலிருந்து இன்று வரை காலையிலும் மாலை வரை திறந்திருக்கின்ற இந்த விற்பனையாளர்களுக்கு நன்றி தெரிவித்து, அதாவது மண்முனை தென் பெற்று பிரதேச செயலாளர் உருத்திரன் உதய ஸ்ரீதர் அவர்களே, உங்களின் அதிரடியான நடவடிக்கையை நான் பாராட்டுவது ஓடு மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, உங்களுடைய கட்டளையையும் நான் பாராட்டுவதோடு அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ன வாங்குனீங்க உள்ள? என்ன வாங்குனீங்க?
வெங்காயம், உருளைக்கிழங்கு.
வெங்காயம் வாங்கியிருக்கீங்க, உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கீங்க, வேறு?
ரெண்டு தான்.
ரெண்டு வாங்கியிருக்கீங்க. என்ன எப்படி மலிவா?
பரவாயில்ல.
ஆ?
பரவாயில்ல.
வளமையாக வந்து வாங்குறீங்களா?
ஓ, வளமையா வர்றது.
வளமையாக எங்கேயா வந்து வாங்குறீங்க என்ன?
270. 30 ரூபா தான்.